Hello friends, welcome to ET action. இன்றைக்கி வந்து சூப்பரான பன்னீர் மஞ்சூரியன் தாங்க செய்ய போகிறோம். இது ரொம்பவே சிம்பிளான ரெசிபி, ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து மஞ்சூரியன் செய்கிறதுக்கு வந்து நான் பன்னீர் வந்து இப்போ தாங்க உடனே ரெடி பண்ணேன். 3 பாக்கெட் போட்டு இப்போ எடுத்திருக்கேன் பன்னீர். நம்ம உடனே எடுத்து செய்கிறது வந்து ரொம்பவே நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நல்லா நம்ம கட் பண்ணுறதுக்கும் நல்லாவே வருங்க. இந்த பன்னீர் ரெசிபி வந்து நம்ம வீடியோவில் போட்டிருக்கேன், நீங்கள் தேவைப்பட்டால் போய் பாருங்கள். இப்போ வந்து இந்த பன்னீரை வந்து ஒரு பவுலில் சேர்த்துட்டு இப்போ வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சிக்கன் 65 மசாலா தாங்க சேர்க்குறேன். காரத்துக்கு இந்த அளவு போதும், ரொம்ப தேவைப்படாது. இப்போ வந்து இது கூடவே கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு வந்து நம்ம லைட்டாக தண்ணி தெளித்து இதை பிசைஞ்சுக்கலாம். நம்மளுக்கு இந்த சிக்கன் 65 மசாலாலேயே நம்மளுக்கு உப்பு இருக்குங்க, அதனால் உப்பு இதுக்கு தேவையில்லை தனியாக. இங்கே பாருங்கள், ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு தாங்க தண்ணி தெளிச்சிருப்பேன். தெளிச்சுட்டு இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கிட்டாச்சு. இப்போ வந்து நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுருக்கேங்க. இப்போ வந்து நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்க்குறேன். இது மட்டும் தாங்க எண்ணெய், இனிமேல் எண்ணெய் சேர்க்க வேண்டாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த பன்னீரை வந்து பொரித்து எடுத்துகிட்டு அதே எண்ணெயிலே நம்ம செஞ்சுக்கிறலாம். இங்கே பாருங்கள், பன்னீர் சேர்க்கையில் மட்டும் தனித்தனியாக ஒன்று ஒன்றா இப்படி தனியாக வச்சுருங்க. மொத்தமாக எடுத்து போட்டால் ஒன்றோட ஒன்று பின்னிக்கிறோம். ஒன்று ஒன்றா எடுத்து இப்படி வச்சுக்கிறலாங்க. இது ஒரு 2 நிமிஷம் தான் ஆகும் இதை பொரித்து எடுக்கிறதுக்கு. ரொம்ப மொறு மொறுன்னு பொரித்து எடுத்துடாமல் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிற வரைக்கும் அப்படியே பொரித்து எடுத்துக்கிறலாம். இங்கே பாருங்கள், அவ்வளோதாங்க. தனித்தனியாக போடவும் இப்போ நம்மளுக்கு நல்லா வந்துருச்சு பாருங்கள். மசாலா எதுவுமே தெரியலை பாருங்கள். அவ்வளோதாங்க, போட்டாச்சு. இப்போ எடுத்துடலாம். நம்ம எண்ணெய் வேறு எதுவும் சேர்க்க வேணாங்க, இதே எண்ணெயிலே நம்ம இப்போ செஞ்சிடலாம் மஞ்சூரியனை. இங்கே பாருங்கள், எண்ணெயுமே அப்படியே தான் இருக்குது. நல்லா அப்படியே கூட சாப்பிட்லாங்க. பன்னீர் ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதே எண்ணெயிலே வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு பூண்டு கட் பண்ணியிருக்கேங்க பொடிசாக, அதை சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பொடிசாக கட் பண்ணது. ரெண்டுமே நல்லா வதங்கணும். இங்கே பாருங்கள், நல்லா செவந்து வதங்கிருச்சு. இப்போ வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கொடமிளகா, ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம் சேர்த்துக்கிறலாங்க. ரெண்டுமே வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறலாம். இது ரெண்டுமே லைட்டாக வதங்கினா போதுங்க, ரொம்பலாம் வதங்க வேண்டாம். இப்போ வந்து அடுப்பு வந்து நான் மீடியம் ஃப்ளேம்லேயே தான் வச்சு வதக்கிக்கிட்டு இருக்கேன். இப்போ லைட்டாக வதங்கியிருக்கு. இப்போ இது கூடவே வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் சேர்த்துக்கிறலாங்க. இப்போ வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சில்லி சாஸ் சேர்க்குறேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கிறலாங்க. ரெண்டுமே சமமாக தான் சேர்க்குறேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் ரெண்டுமே சேர்க்குறேன். சேர்த்துட்டு அவ்வளோதாங்க. இதுவே போதும், நம்மளுக்கு காரத்துக்கு கரெக்டாக இருக்கும். நம்மளுக்கு வந்து பன்னீருக்கு வந்து பன்னீர் அப்படியே எடுத்து சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு அதில் காரம் உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ இந்த கிரேவியில் வந்து நம்ம 2 சாஸ்லேயுமே நல்லா உப்பு இருக்குங்க, அதனால் உப்பு தேவைப்படாது. இப்போ வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன் பாருங்கள். இது நல்லா தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுக்கிறலாம். இப்போ வந்து இந்த சாஸ் எல்லாம் லைட்டாக வதங்கட்டும். வதங்கினது இதை தண்ணி ஊற்றி கரைச்சதை அப்படியே சேர்த்துக்கிறலாங்க. இங்கே பாருங்கள், இப்போ லைட்டாக வதங்கிருச்சு. இது கூடவே நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவை சேர்த்துக்கிறலாங்க. சேர்த்துட்டு இன்னும் ஒரு பவுல் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன் அதுலேயே.
நீங்கள் வந்து நல்லா கிரேவியாக வேணும்னா கொஞ்சம் தண்ணி அதிகம் சேர்த்து நல்லா கிரேவியாக வரையில் நம்ம பன்னீர் போட்டு கிளறிக்கலாம். நான் கொஞ்சம் பெரட்டின மாதிரி தான் செய்ய போகிறேங்க. இது வந்து நம்ம ஃப்ரைட் ரைஸ்க்காக இன்றைக்கி செய்கிறேன். நீங்கள் வந்து சப்பாத்தி இதுகளுக்கு தொட்டுக்கிறதுனா இன்னும் கொஞ்சம் கூட கிரேவியாகவே வச்சுக்கலாங்க. இங்கே பாருங்கள், கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து லைட்டாக தான் பெரட்டி விட்ருக்கேன். நல்லா கண்ணாடி பதம் வந்துருச்சு அந்த இது. இப்போ வந்து நம்ம பன்னீரையும் சேர்த்துக்கிறலாங்க. சேர்த்துட்டு சிம்மில் வச்சிடலாம். அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா கிளறி விடலாம். ஒரு 2 நிமிஷம் கிளறினோம்னா போதுங்க. லாஸ்ட்டாக அந்த வெங்காயத்தாள் கொஞ்சம் சேர்க்குறேங்க. வெங்காயத்தாள் போட்டுட்டு ரொம்ப நேரம் கிளற வேண்டாம், லைட்டாக கிளறி விட்டோம்னா போதும். சிம்மில் தாங்க இருக்குது அடுப்பு. இங்கே பாருங்கள், லைட்டாக கிளறி விட்டால் போதும். இந்த மாதிரி இருக்கையில் தாங்க நம்மளுக்கு ஃப்ரைட் ரைஸுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். உங்களுக்கு சப்பாத்திக்கு தேவைன்னா இன்னும் கொஞ்சம் கிரேவியாக வச்சுக்கலாங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா நல்லா கிரேவியாக இருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பரான மஞ்சூரியன் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பன்னீர் இந்த மாதிரி உடனே எடுத்து செய்கிறது வந்து நல்லாவே சாஃப்டாக இருக்குங்க. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.